ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நேயர்களே. மேஷம் ராசி நாம தினமும் பார்க்கிற ராசி பலன்ல முதல் ராசியா வருது. இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு தெரியுமா? முதல்ல ஒரு நல்ல விஷயம் அதை சொல்ல போறோம். விரய சனியை கூட ரொம்பவுமே அசால்ட்டா தூக்கி எறியக்கூடிய அளவுக்கு, அதாவது சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பல வாய்ப்புகள் வரும். மேஷராசி அன்பர்களுக்கு இனி இந்த மாதம் ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன சொல்றீங்க, இவ்வளவு நாள் எங்க வாழ்க்கையில பட்ட கஷ்டங்கள் காணாம போயிடுமா அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்களா? அந்த ஒரு வாய்ப்பு அமைய போகுது. இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, எல்லா நல்ல விஷயத்தையுமே பெறுவதற்கு நீங்க என்ன பண்ணணும், முக்கியமா அந்த ஒரு விஷயத்தை நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. அந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க, நன்மை வரும். அது ஒரு இறை வழிபாடு தான். ரொம்பவுமே அசால்ட்டா உங்களோட வாழ்க்கையில எல்லா வித நன்மைகளுமே பெறுவதற்கான வழிமுறை என்ன அப்படிங்கிறதுமே உங்களுக்காக இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். மேஷராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இந்த பதிவு அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா நீங்க பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த வருடம் வந்துட்டு சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த முக்கிய கிரகங்களின் பயிற்சி நடக்குது. இந்த மூன்று முக்கிய கிரக பயிற்சி அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்ன மாதிரி இருக்கும், கவனமா எந்த விஷயத்துல எல்லாம் நீங்க செயல்படணும், இது குறித்து நாம இப்போ விரிவா பார்க்கலாம். மேஷம் ராசி அப்படின்னு சொன்னாலே உங்களுடைய ராசி அதிபதி யாரு, இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத நாம இப்ப விரிவா பார்க்கலாம். மேஷ ராசி நாம தினமும் பார்க்கிற ராசி பலன்ல முதல் ராசியா வருது. உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான். இந்த ராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கி இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே என்ன மாதிரியான குணநலன் இருக்கும் அப்படிங்கறத முதல்ல பார்க்கலாம். பொதுவாக மனித வாழ்க்கையில ஜோதிடம் குறித்து எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன? ராசி, நட்சத்திரம், ஜாதகம். ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தை எந்த தேதியில எந்த நேரத்துல பிறந்துச்சு அப்படிங்கிறத குறிச்சு வச்சு அந்த ராசி, நட்சத்திரம் இதெல்லாம் வச்சு நாம ஜாதகம் எழுதி வச்சிருவோம். அந்த வகையில மொத்தம் 12 ராசி இருக்கு. அதுல முதன்மையானதா வரக்கூடியதுதான் இந்த மேசராசி அன்பர்கள். உங்களுடைய சிறப்பான குணநலத்தாலையும் உங்களோட வாழ்க்கையில நீங்க எப்படி கஷ்டப்பட்டு முன்னேறீங்களோ அதை வச்சு உங்க கூட இருக்கிறவங்களே பிறந்தா மேசராசியில பிறக்கணும் அப்படின்னு நினைச்சு ஆசைப்படுற அளவுக்கு உங்களோட வாழ்க்கையை வாழக்கூடியவங்களா மேசராசி அன்பர்கள் இருப்பீங்க. செவ்வாய் பகவானோட ஆதிக்கம் உங்களுக்கு இருக்கிறதுனால நெருப்பு ராசியாக இந்த மேச ராசி பார்க்கப்படுது. எவ்வளவு அன்பானவங்களா இருந்தாலுமே உங்களுக்கு வரக்கூடிய கோபம் அப்படிங்கிறது ரொம்பவுமே தீவிரமானதா இருக்கும்.
அன்பா பேசுவீங்க, அழகா சிரிப்பீங்க, குழந்தைங்க கிட்ட கூட குழந்தையா மாறிடுவீங்க. இருக்கிற இடத்துக்கு ஏற்றது போல உங்களை மாத்தி கொள்ளக்கூடிய இயல்பு உங்ககிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான குணம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, புலி பதுங்கிய பின் தான் பாயும் அப்படின்னு, அதற்கேற்றதுமே நீங்க தான். அதே போல அமைதிக்கு புயலுக்கு பின் அமைதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல பெரிய விதமான கோபம் வந்தாலுமே அந்த பிரச்சனையை முடிச்சுட்டா அதை திரும்ப திரும்ப பேசி பெரிய அளவுல பிரச்சனையை உருவாக்க மாட்டீங்க. இந்த ஒரு விஷயம் மற்ற ராசிக்காரங்க கிட்ட பெரிய அளவுல காணப்படாது. எந்த வித பிரச்சனை வந்தாலும் சரி, எவ்வளவு சவால் வந்தாலும் சரி, அது எல்லாமே தைரியமா கையாள தெரிஞ்சவங்க இந்த மேசராசி அன்பர்கள் நீங்க. இவ்வளவு சிறப்பான குணம் படைத்திருக்கக்கூடிய நீங்க ஒரு சின்ன எளிய பரிகாரம் உங்களோட வாழ்க்கையில செய்வதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கறத இந்த பதிவுல சொல்லியிருக்கோம், முழுசா கேளுங்க. முதல்ல நாம இந்த மாதம் உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது, நிறைய நன்மைகள் நடக்க போகுது அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதை முதல்ல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய மேசராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாட தொடர்ந்து செய்வதன் மூலம் பல நன்மைகளை நீங்க பெற முடியும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் அறுபடை முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. முருகப்பெருமானின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நீங்க நலமுடன் வாழ நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். மேச ராசி அன்பர்கள் கொடுத்து சிவந்த கரங்களா இருப்பீங்க. பொதுவாகவே மற்றவங்களுக்காக உழைத்து ஏமாறக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. ஒரு செயல்ல வேகம் விவேகம் உடைய நல்ல மனிதர்களாகவும் தன்னலம் கருதாம உதவக்கூடிய நபர்களாகவும் நீங்க இருப்பீங்க. லக்கணத்துல சுக்கிர பகவான் உங்களுக்கு இந்த மாதம் அமர்ந்திருக்கிறதுனால இந்த வகையில பார்த்தா செல்வ செழிப்போடு வாழும் காலமாக மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமைய போகிறது. அது மட்டும் இல்லாம பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தா பொதுவாகவே காசு பணம் இதெல்லாமே நல்ல விதத்துல வரும். இருந்தாலுமே உங்களோட ஜாதகத்துல தனஸ்தானமும் தனக்காரகன் குரு பகவானும் நல்லா இருக்கணும். நல்லா இருந்தாங்களா சிறப்பான முன்னேற்றம், சிறப்பான தொழில் வளர்ச்சி உங்களுக்கு இந்த மாதம் கட்டாயமா நடக்கும். இப்ப வந்துட்டு உங்களுக்கு தனஸ்தானாதிபதியா இருக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் உங்களோட ராசியில அமர்ந்து இந்த மாதத்தை ஆரம்பிக்கிறதுனால மாதம் முழுவதுமே நல்ல ஒரு பண வரவு உண்டாகக்கூடிய அமைப்பு மேசராசி அன்பர்கள் பெற்றிருக்கீங்க. இதன் மூலம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா பொருளாதார ரீதியா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த மாதத்தை விடவே இந்த மாதம் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய மாதமா அமைய போகுது. சுக்கிர பகவான் உங்களோட ராசியில அமர்ந்திருக்கிறார். 5ஆம் இடமான சூரியன் உங்களுக்கு இந்த மாதம் இறுதி வரையில உங்களுடைய ராசியின் தனஸ்தானத்துல வரும் பொழுது நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமா அந்த வாய்ப்பு அமையும். நீங்க உங்களுடைய குடும்பத்தை நடத்துறதுக்கும் தொழிலை நடத்துறதுக்கும் இதுவரை நிறைய தடைகளை எல்லாம் சந்திச்சு வந்திருப்பீங்க.
அந்த தடைகள் அனைத்தும் நீக்கக்கூடிய வாய்ப்பை பெற போறீங்க. பண வசதி அப்படிங்கிறது நல்லாவே ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். எதிர்காலத்திற்கான சேமிப்பை நீங்க இந்த சமயம் தொடங்குங்க, அதுதான் நல்லதும் அப்படி கூட. அதே போல பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். விரிய சனியை நீங்க துவம்சம் பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா? 12ஆம் இடத்துல விரய சனி, ஏழரை சனி உங்களுக்கு இந்த வருடம் தொடங்கி இருக்கு. சனி பகவான் விரயமா இருந்தால் இந்த மாதத்துல வேலை மாற்றம் உண்டாகும். உங்களுக்கு வேலை மாறுதே அப்படின்னு நீங்க பயப்பட தேவையில்ல. அது நல்ல வேலையா கூட இருக்கலாம். அந்த வேலையின் மூலம் உங்களோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் கூட வரலாம். வரக்கூடிய மாற்றம் எல்லாமே வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். புதிய தொழிலை ஆரம்பித்து முன்னேறக்கூடிய காலகட்டமா இந்த விரய சனி இந்த மாதத்துல பல வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்கும். அந்த வாய்ப்புகள் எல்லாமே நீங்க கரெக்டா பயன்படுத்திக்கிட்டா நன்மையை பெற முடியும். 7ஆம் இடம் அப்படிங்கிறது திருமணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். மேச ராசிக்காரங்களுக்கு 7ஆம் இடத்துக்கான அதிபதியே சுக்கிர பகவான் அப்படிங்கிறதுனால சுக்கிர பகவானின் அருளால் உங்களுக்கு இந்த மாதம் நல்ல வரன் உண்டாகும். ராசிநாதனா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாதத்துல 7ல நீச்சமடைய போறார். அதே போல பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குமே ஒரு மாற்றமும் அடைவார் இந்த மாதம். பெண் பார்க்கும் படலம் இந்த சமயத்துல நல்ல ஒரு சரியான வரன் அமைச்சு கொடுக்கும். அதே போல அருமையான வாழ்க்கை துணை உண்டாகும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் யோகம் நிறைந்த மனைவி உண்டாவாங்க. காதல் உறவுகள் வளரக்கூடிய நேரமா இந்த திருமண யோகம் அப்படிங்கிறது சிறப்பானதா அமையக்கூடிய வாய்ப்பை மேஷராசி அன்பர்கள் இந்த மாதம் அடைய போறீங்க. குடும்பத்திலயுமே சகஜமான சூழ்நிலை இருக்கும். இதுக்கு முன்னாடி சண்டை சச்சரவு அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாம மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருந்த நிலையெல்லாம் மாறிடும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போவதன் மூலம் பல நன்மைகளை நீங்க பெற முடியும். பள்ளி செல்லி மாணவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் அருமையான மாதம். சூரியன் குரு பகவான் நல்ல நிலையில இருக்காங்க. மாணவர்களுக்கு ஆசிரியரின் உதவிகள் தக்க சமயத்துல கிடைக்கும். அதே போல உயர்கல்வி நல்ல ஒரு பாடத்திட்டமா எடுத்து படிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நீங்க நினைச்ச வாய்ப்பு, நினைச்ச படிப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கொஞ்சம் முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். அதே போல கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, இதுக்கு முன்னாடி எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. எப்பதான் என்னோட வாழ்க்கையில முன்னேற்றம் வரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான முன்னேற்றம் தரக்கூடிய பல வாய்ப்புகள் வந்து சேரப்போகுது. அது மட்டும் இல்லாம கலைத்துறையில இருக்கிறவங்க ஏதாவது புதுசா ஒரு வாய்ப்பு வருது அப்படின்னா அது எல்லாமே சரியா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு எந்த ஒரு கையொப்பத்திலையுமே கையெழுத்து போடணும். எல்லாமே சரியா இருந்தா மட்டும் நீங்க கையெழுத்து போடுங்க. எல்லா வகையிலும் யோசிச்சு பாருங்க, இது சரியா வருமா அப்படின்னு பார்த்துட்டு முடிவெடுத்தா நன்மைகளை நீங்க பெற முடியும்.
மேலும் மேச ராசி அன்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். அதற்கான பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தா, மேச ராசிக்காரங்க உங்களோட வாழ்க்கையில பல யோகத்தையும் நல்ல பயன்களையும் தொடர்ந்து பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வருவதால் நன்மைகளை பெற முடியும். வாரம் வாரம் போக முடியல அப்படின்னா கூட மாதத்துல ஒரு செவ்வாய்க்கிழமையாவது நீங்க முருகப்பெருமானுக்குரிய விசேஷ தினங்கள்லயாச்சும் இந்த கிருத்திகை சஷ்டி வருது இல்லையா, அன்றைய தினத்துல முருகப்பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. எல்லா விதத்திலையுமே முருகப்பெருமான் நன்மையை கொடுப்பார். அதே போல உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு தேவையான உதவிகளை நீங்க செஞ்சீங்கன்னா இன்னுமே உங்களோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். அவங்க உங்ககிட்ட சரியா பேசல, மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா கூட அவங்களோட கோபம் எல்லாமே உங்கள் மீது இருக்கக்கூடிய அக்கறையா தான் இருக்கும். அதெல்லாம் பெருசுபடுத்தாதீங்க. அவங்களுக்கு தொடர்ந்து நீங்க நன்மை செய்வதன் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது அதிகரிச்சு காணப்படும். இந்த ஒரு விஷயத்தை தவறாம செய்யுங்க, நன்மை வந்து சேரும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.